வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு பதிவு பண்ணுற பாருங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து ஒட்டன்சத்திரம் தொகுதி, ஐயா சக்கரபாணி அவர்களோட தொகுதி. இது பஸ் ஸ்டாப் எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக கட்டியிருக்காங்க. அதாவது இந்த ரோடு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் போகுது, இந்த ரோடு வந்து பழனி போகுது, இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கரூர் போயிடும். அதாவது இந்த இடத்துல வந்து இது வந்து ஊர், சின்ன ஊர் தான். அதாவது அங்கங்கே ஒவ்வொரு வீடு தான் இருக்கும். இது வந்து ஒரு 3 ரோடு சந்திக்கிறதுனால இந்த பஸ் ஸ்டாப் கட்டியிருக்காங்க. ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க. அதாவது எனக்கு தமிழ்நாட்டிலே ரொம்ப பிடிச்ச ஒரு அமைச்சர், ஒரு எம்எல்ஏ அப்படின்னு சொன்னாக்கி ஐயா சக்கரபாணி ஐயா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா, பக்கத்தில் மரம், பக்கத்தில் மரங்கள் வச்சுருக்காங்க, அந்த பக்கம் மரம் வச்சுருக்காங்க. ரோடு அதாவது கம்ப்ளீட்டாக எல்லா இடமும் அவங்க வந்து ரோடு வசதி சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா ரோடு வசதி சூப்பராக இருக்கும், லைட் வசதி சூப்பராக இருக்கும், எந்த பிரச்சனையுமே இல்லை. அதாவது ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சர் என்ன செய்யணுமோ அவங்க கடமையை சரியாக செய்யணுங்கிறது என்னோடய கருத்து. அந்த வகையில் பார்க்கும்போது ஐயா சக்கரபாணி அவங்க வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களோட இதில் போட்டது தான். ரோட்டு ஓரங்கள்லாம் நல்லா மரங்கள், நிறைய மரங்கள் போட்டிருக்காங்க. எல்லா தொகுதி ஃபுல்லாகவே இந்த மாதிரி மரங்கள். இப்போ உள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். உள்ளே இதோட இது சம்மந்தமாக என்னெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, வெளியே பார்த்திங்கன்னா கேமரா, இது வந்து வெளியே கேமரா இருக்குது பாருங்கள். நல்லா நீட்டாக இருக்குது. அதாவது பொதுமக்கள் வந்து இதை வந்து கரெக்டாக பராமரிக்கணும். ஃபஸ்ட்டு பொதுமக்கள் வந்து பராமரிக்கணும். அதாவது அரசாங்கம் வந்து ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து பொதுமக்கள் கரெக்டாக பண்ணணும். ஃபேன் வசதி இருக்குது, அடுத்தால சார்ஜ் பாயிண்ட் இருக்குது. யாராவது வந்தாங்கன்னா சார்ஜ் பாயிண்ட் இருக்குது. ரொம்ப நீட்டாக இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது வந்து பழனி போகக்கூடிய ஏரியா. இந்த பாத யாத்திரைலாம் போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் பக்தர்கள் வந்து இந்த இடத்துல தங்குவாங்க. அதுக்கும் யூஸ் ஆகிக்கிறோம். பஸ் ஸ்டாப்பாகவும் யூஸ் ஆகிக்கிறோம். கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து இதில் உட்காரலாம். பழனிக்கு போகிறவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் இந்த வீடியோ போடணும்னு தோணுச்சுது. இதுங்களா பக்கத்தில் நவமரம் இந்த பக்கம், அதேமாரி அந்த பக்கமும் ஒரு நவமரம் இருக்குது. அருமையாக இருக்குது. அதாவது எல்லா அமைச்சர்களும் இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதாவது மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. அதை வந்து எல்லோரும் அந்த வேலையை செய்யணும்.
வாக்கு சேகரிக்க வரும்போது கையெடுத்து கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தொகுதி பக்கமே போக மாட்டாங்க. எதுவும் கேட்டாக்கி அவங்கள என்னமோ பெரிய ஒரு அதிகாரி மாதிரி பேசுவாங்க. எம்எல்ஏலாம் கிட்ட நெருங்க முடியாது அந்த மாதிரி. ஆனால் சக்கரபாணி ஐயாவை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஏழ்மையான ஒரு மனிதர், யார் போனாலுமே ஒரு மதிப்பாக பேசுவார். நான் நிறைய நேரம் நான் பர்சனலாக அவரை பார்த்ததெல்லாம் கிடையாது. நிறையா பொது இடங்களில் பார்த்துருக்கேன், சில மீட்டிங்களில் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு நல்ல மனிதர். அவரோட பணிகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி வர்றோம், அதில் அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தொகுதியில் வந்து நல்ல வேலை செய்யக்கூடிய ஒரு எம்எல்ஏ, உணவு மற்றும் வட்ட வழங்கல் துறை அமைச்சர், நல்லா பண்ணுறார், நல்லா பண்ணியிருக்காரு. இதே போல் எல்லோரும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா எம்எல்ஏஸ், எல்லா எம்பி, மக்கள் பிரதிநிதிகள், அதாவது ஒரு கவுன்சிலராக இருக்கட்டும், ஒரு பஞ்சாயத்தில் ஒரு வார்டு மெம்பராக கூட இருக்கட்டும், உங்களுக்கு என்ன பணி கொடுத்தாங்களோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிங்க. அதிகமாகலாம் செய்ய வேண்டாம். உங்களுக்கு வந்து அரசாங்கம் நியமிச்சிருக்கும், உங்களுக்கு வந்து இந்த பணிகள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நியமிச்சிருக்கு. அந்த பணிகளை நீங்கள் வந்து கரெக்டாக செய்யுங்க. அதை கரெக்டாக செஞ்சிங்கனாலே போதுமானது. அதை விட்டுட்டு நிறைய இடங்களில் வந்து கட்ட பஞ்சாயத்து பேசுகிறாங்க. அதாவது ஒரு பஞ்சாயத்து தலைவராக கூட இருக்கட்டும், அவங்க வந்து தன்னோட பணிகளை செய்ய மாட்டாங்க. ஆனால் கட்ட பஞ்சாயத்து நிறையா பேசுகிறாங்க. கட்ட பஞ்சாயத்து பேசுகிறது உங்களோட வேலை கிடையாது. அதுக்குன்னு காவல்துறை இருக்குது, அவங்க பார்த்துக்குவாங்க. உங்களோட வேலை என்ன, ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருந்தால் அந்த கிராமம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் செய்யணும். அதேமாரி அவங்கள வார்டு மெம்பராக இருக்கவங்களும் அதேமாரி உங்களுக்கு என்னென்ன வேலை கொடுத்துருக்காங்களோ நீங்கள் அதை செய்யணும். அதை விட்டுட்டு ஊருக்குள்ளே கட்ட பஞ்சாயத்து பேசுகிறது, வெட்டி பேச்சுகள் பேசுகிறது, அதெல்லாம் வந்து உங்களோட வேலையே கிடையாது. அது வந்து காவல்துறை இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா காவல்துறை பார்த்துக்குவாங்க. நீங்கள் உங்களுக்கு கொடுத்த பணிகளை செய்யுங்க. எல்லாருக்கும் என்னோடய வேண்டுகோள், ஐயா சக்கரபாணி ஐயா மாதிரி எல்லோரும் நீங்கள் செயல்படுங்க. நம்ம தமிழ்நாடு நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த தொகுதி யாராவது உங்களுக்கு நான் சொல்கிறது சந்தேகமாக இருந்தால், ஒட்டன்சத்திரம் தொகுதி, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தொகுதி, ஐயா சக்கரபாணி ஐயாவோட தொகுதி, ஒரு சுற்றுப்பயணம் பண்ணி பாருங்கள், எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. அடுத்தடுத்து அவரை பற்றி நான் நிறைய வீடியோ போடுறதா பிளான் பண்ணியிருக்கேன். அதாவது அவரோட செயல்பாடுகளை பற்றி டெய்லி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எய்ம் பண்ணியிருக்கேன். பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.